சாமிய போல மனம் படைத்த யாரு?
டான்ஸ் ஆடுற சரியான டான்ஸ் டான்ஸ் சூப்பராக ஆடுறாரு. இருக்கிறா டான்ஸ் வர்றா இதே ஆடிக்கலாம்.
சொன்னது யாரு? என் மன்னவன் பேரு.
என்னடா உனக்கு ஒண்ணா டைம் நம்ம கூட மாட்டி இது பண்ணலாம்.
சொன்னது யாரு? என் மன்னவன் பேரு.
ஏய்
சொன்னது யாரு? என் மன்னவன் பேரு.
நான் காலை விடுங்க.
அப்பா, ஒரே மகள், ஒப்பற்ற மகள், ஆசை மகள், செல்ல மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா.
உன்னருமை செல்வமே, அன்பால் அமுதொட்டு தன்பால் நேரோட்டு
அப்பா,
ஆமா ஆமா.
வெள்ளி கிண்ண தமதத்து நிலவை காட்டு வருங்காலத்தில் வாழக்கூடிய செல்வமே,
யாரியா?
அப்பா,
இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உளமாற வாழ்.
இலவசமா சூப்பராகிற. நீ எப்படிங்கிறா? உங்க அம்மா அப்படி இருந்துருப்பாங்க. ஐயோ கும்முனுக்குற.
சிவன் பார்க்குறான் போல தெரியல.
ஏய், வேலை.
இராச்சம்மா மாமா மாமா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சௌக்கியமா இருக்கிறியா? ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கலான்னு வெளிநாடுலாம் போய் சுத்திட்டு வந்தேன், படிச்சுட்டு வந்தேன்.
என்ன கேட்க போற? ஆமா,
அதனால ஒண்ணு கே ஒண்ணு ஒண்ணு கேட்க போறேன்.
என்ன கேட்க போற?
பதில் சொல்லியா சொல்ல மாட்டான்னு தெரியல.
சரி, நீ கேளு, என்னால முடிஞ்சா நான் சொல்றேன்.
வா இப்படி அது பரவாயில்ல, என்னால முடியல வரைக்கும் நான் கேட்கறேன்.
சரி சரி,
வண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையா செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் இது மூணும் சேர்ந்து ஒரு பொருள் என்ன செப்பு? நீ மாட்டாரு கமான்.
செப்பு மாத்தாத கமெண்ட்.
என்ன சொன்னேன்னு புரியவே இல்லையே.
புரியல, தமிழ்ல தான் சொன்னேன். வண்ணா மண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையா செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் இது மூணும் சேர்ந்து ஒரு பொருள் என்ன செப்பு?
வெள்ளையும் பாண்டமும்
நீ மாட்டாரு கமான்.
தெத்துற தெத்துற இருக்கு.
கம்யூனிட்டி போட்டு கம்யூனிட்டி போட்டு.
பாருங்கப்பா,
கம்யூனிட்டிக்கு போனது.
சாரிங்க சாரிங்க ஐயா சாரிங்க.
விட்டா என் தலையிலே உட்கார்.
நீ யாருங்க? எங்க அண்ணன் மாதிரி. உங்க அப்பா யாரு? எங்க அப்பா மாதிரி. உங்க தாத்தா யாரு? என் தாத்தா மாதிரி. உங்க பொண்ணு யாரு? நான் கேட்ட கேள்வி பதில் தெரியாதா?
தெரியாது.
கார்பரேஷன் ஸ்கூல் எனக்கு நல்லா தெரியுமா? எனக்கு நல்லா தெரியும்.
Corporation school.
தெரியுமா?
நான் கேட்ட கேள்வி பதில் தெரியுமா?
என்ன ஏங்கவா?
தேங்காய். ஆமா, அதை உடைச்சா உள்ள வெள்ளையாகுது பாரு, அது ஒன்னா வெளுக்காத்து மேல
எப்படி? ஆமா,
ஆ
போய் ஓடு, அது உடையா செய்யாத பாண்டம், உள்ளது தண்ணி, வானமே பெய்யாத மழை, இது மூணு ஒரு பொருள்.
சூப்பரா இல்ல
இல்லடா,
தப்பு பார்த்தா
தூங்கிறான் பரவா.
அறிவு இருக்குன்னு சொல்ல சொன்னேன்.
அறிவு அடப்பாய் அன்னாடி கண்ணால என் மூஞ்சி பாக்குற அறிவுக்கு தெரியுதா தெரியும், உங்க தெரியும்.
மொட்டை மொட்டையா பேசாத. அப்பா பாருங்கப்பா, இது இப்படியே பேசி இருக்கட்டும்.
சரி சரி, என்ன பண்ணுவ?
நான் கண்டிப்பா
டெய்லி கண்ணாடில பாக்குறான்.
வீட்டுமா விட்டு போ, தயாரா இருக்கிறேன்.
அறிவு அறிவு.
என்னடா சொன்னடா?
நானும் வேலைக்கு தான் சொன்னேன். சரி, அதை விட இன்னொரு கேள்வி, இதுக்காவது எப்படி பதில் சொல்றேன்னு பாப்போம்.
என்ன கேள்வி? பாக்குறேன்.
மூணு ஆறு சேர்ந்தா என்ன வரும்?
மூணு ஆறு சேர்ந்தா
ம் தத்தரிக்கிட்டு தத்தரிக்கிட்டு தத்தரிக்கிட்டு
இதெல்லாம் பேசுற
தக தகிரிய தக தகிரிய தக தகிரிய தத்தரிக்கிற காட்டி ஒரு பதிலா?
தெரியாது தெரியாது.
மூணு ஆறு சேர்ந்தா என்ன வரும்? பெருசா வெள்ளம் வரும்.
ஓ my God, actually நான் அதுதான் நினைச்சேன்.
காடா? ஏய், காடுனா கிரிக்கெட் அந்த காடு தானே, ஃபுட்பால் வைப்பாங்க அந்த காடு தானே, வேற எது காடு?
பேரு. ஆமா ஆமா,
சரி பரவாயில்ல, இன்னொரு சின்ன கேள்வி, எல்லாருக்கும் தெரிஞ்ச கேள்வி.
சின்ன கேள்வி.
ஆண்டவன் எலிக்கா வால் வச்சான்?
அதுக்கே டச் பண்ற டச் எல்லாம் பண்ணாத.
டச் பண்ணாதா எப்படி காது? உன்னை வச்சிருந்துதான் நான் தான் சின்ன வயசு தூக்கி வச்சிருக்கேன்.
அப்பா என் மனைவி இருந்து போது
அதெல்லாம் அது தெரியல சொல்லிக்கிறான் கம்முதான். ஆண்டவன் எலிக்க வால் வச்சான்,
ஏன் வச்சா? எதுக்கு வச்சா?
செத்துச்சுதான் தூக்கி போச்சு, தூக்கி போறது.
அதுதான் உன்னை கேட்டேன், ஏன் வச்சா எதுக்கு வச்சா கேட்டுக்கிறேன்.
தெரியாதுடா, எனக்கு தெரியாது, நீ சொல்லுடா.
ஆட்டுக்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும், அது குடுக்க போட்டா தள்ளி ஓடுறதுக்கு. மாட்டுக்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும், கொசு உக்காண்டா தள்ளி ஓடுறதுக்கு.
என்ன தெரியும்? தள்ளி ஒரு தெரியும்.
நாய்க்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும், ஏன்னா சாப்பாடு போட்டா நன்றி சொல்லிட்டீங்க நீங்க ஆட்டும். குரங்குக்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும், மரத்துல கீழே சுத்தி நிக்குது. ஆனா எலிக்கு ஏன் வால் வச்சான்னு தெரியுமா?
ஏன் வச்சா? எதுக்கு வச்சா?
அந்த எலி எப்ப சாவுதோ அப்ப புடிச்சு போய் போடுறான். இது கூட தெரியல. உங்க அப்பா சேர்த்து தான் நீ நாட்டு என்ன தான் ஆள பண்ண தெரியல.
வர வர சாகடிச்சிருவாடா.
யாரு ஆடு என்ன கீக்குமோ, கம்முனு வாங்க.
என் அப்பா சாமி கூப்பிடுறாரு.
சரி விடு, என்னத்து கூப்பிட்டு அதை பாரு. என்ன ஒரு கேள்வி
அப்பா
ஒரு கவலை ஏற்படுத்துமா?
பதில் சொல்லுது, என்ன பண்ண போகுது?
அதாவது நீ கண்ணி பிரவத்து விட்டு மங்கை பழுது விட்டாய்.
ஆமா, நீ வயசுக்குன்னு வந்து
வயது வந்து விட்டது.
அதுதான் சொன்னான்.
உனக்கு ஒரு வரை பார்த்து மனமுடித்து விட்டால் பெற்ற தந்தை கனவு தீர்ந்து விடும்.
ஆமா, மாப்பிள்ளை ரெடியாக்குற மாதிரி இல்லையா? மாப்பிள்ளை நான் பாத்துட்டேன், ரெடியாக்குறேன் மாப்பிள்ளை. நீ ஊன்னு சொன்னா முடிச்சிடலாம்.
என்ன
இந்த ஊர்ல ராஜா அவன் தான். ஆமா, ராஜா அவன் தான்.
ஏ ரொம்ப அழகா இருப்பாரா?
மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை?
டேய் டேய், என் மகளுக்கு ஏற்றவனா வரடாவா?
டேய், ராஜா அவன் தெரியுமா?
அப்பா போதும், வாய முடுங்கப்பா. எனக்கு என்னப்பா வயசாச்சு, அதுக்குள்ள திருமணம் சொல்றீங்க? அப்பா நான் நிறைய படிக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு எப்போ உனக்கு திருமண ஆசை வருதோ
நான் என் பேபிய படிக்க போறேன், நான் எரும மாடு மேய்க்க போறேன். என் பேபிய படிக்க போறேன், நான் எரும மாடு மேய்க்க போறேன்.
உன் பொண்ணு மேப்பா, என் பொண்ணு மேப்பா.
உன்ன நான் படிச்சு என்ன பண்ண போறேன்?
டேய், என் மகன் யாரு?
யாரு இருந்தா நீ எங்கெங்க பெத்தா?
ஒரு மண்ணை பெற்ற மகன். அவன் எருமாட மேய்ப்பான்.
உன் சம்சாரம் தான் பெத்தாங்க. என்ன தப்பு தப்பா சொல்றீங்க?
அவன் தான்டா பெற்றான்.
மாத்தி மாத்தி பேசுங்க. மன்னர் பெற்ற மகள், மன்னர் பெற்ற.
அம்மா, உன் விருப்பம் அதுவான உன் தந்தை மறுத்துரைக்க மாட்டேன்.
அப்பா ஆமா
நீ உணவறிந்து போய்விடு.
சரி, உள்ள போய் குஸ்காக்கு போ.
அப்பா சரிங்கப்பா. அப்பா நான் உணவு அருந்தி விட்டு நந்தவனம் போயிட்டு வரேன்ப்பா.
அப்பா நீ என்ன சொல்றியா? அவர் சொல்ற மாத்தி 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 சொல்றான் அது பொண்ணு. ஆ, என்ன பார்த்து அப்பா வந்து என்ன
அவன் என்ன பார்த்தா உன்ன பார்த்து
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. ஐயோ, யாரு வராங்க? உட்காரு உட்காரு. ஆ, ஆட்டோ ஓடிச்சு, டீசல் இல்லாம நின்று போச்சு. வணக்கம், நமஸ்காரம், நமஸ்கார்.
வணக்கம் வந்தனம்.
ஏய், யார்?
என் நாடு முல்லை நாடு.
எங்க இருக்கா? என்ன சொன்ன?
ஓலை வந்துக்குது.
ஓயா, ஏய், நல்ல சமயத்துல வந்துக்கிறான்.
ஓலை
ஓட்ட ஓய்வுதுடா. ஆயிரம் எவ்வளோ? ஐயோ, ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய்.
வெட்டு கூலியா, வண்டி சாத்தா, கார் கூலியா, கட்டுற கூலியா?
ஆமா, அதுல அடக்கம், அதுல அடக்கம், அதுல அடக்கம், அதுல அடக்கம்.
ஏய், போடாப்பா. எவனா தரான் அவ்வளவு துட்டு?
யா கொடுக்க மாட்டாங்களா என்ன?
ஆ ஆ ஆ
நிகுது வந்துக்குது.
சீக்கிரமா ஏறா.
என் நாடு முல்லை நாடு, என் நாட்டு காவல்காரன்.
ரெடி. I'm only Ligidam.
ஆமா,
Okay, I'm washing. Uh, sing என்னவா? ஐயோ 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 ஐயோ.
அடடா, என்னமோ படிக்கிறாருப்பா, பெரிய படிப்பாளுக்குது.
I'm only ஆங்கிலம், நோ tamil.
ஏன் tamil படிக்க மாட்டீங்களா?
நான் எனக்கு வரவே வராது.
tamil வராதா? எல்லாம் இங்கிலீஷ் தான்.
சுத்தமா ஒன்லி இங்கிலீஷ்.
டேய் டேய், தமிழே தகராறு, ஆங்கிலத்தில வளர்ற.
அதோ எப்பா
அதனால தான் tamil நான் பேச தேவையில்லை. ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்.
இப்ப பேசுறது என்ன பேசுறது?
இது இங்கிலீஷ் சேர்ந்த tamil.
சரி, படி படி படி.
முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரைமுறை யாதனையும் மணிவரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் மூன்றாண்டுகளாக எனக்கு கப்பப்பணம் செலுத்தவில்லை. தங்கள் கப்பப்பணம் செலுத்தவில்லை சொன்னால் போர் முனையிலே நான் பெற்றுக் கொள்வேன்.
ஐயா, நான் இல்லைங்க, நான் இல்லைங்க.
பேரரசன் என்பதா நான் சித்தரசன் என்பதா?
நீங்க சித்தரசன்
பிரிந்து கொண்டிருக்கும் எலிக்கு வேலை கொடுத்து கொடுத்தான் பாரு.
கப்பமனை கட்டுவிட சொன்னால் போர் முனையா?
ஆமாங்க
ஒழுங்கா ஒட்டனா இருப்பா விட்டு வைக்கணும்.
ஐயா, நான்
ஓடி வந்த வழி
டேய் டேய், உன் மன்னரிடம் போய் சொல்லு, கப்ப பணம் வேணுமா?
தூங்குவேன். நான் என்ன பண்ண போறேன் ஐயா? ஆ
போர் மண் வாங்க சொல்றா, பாத்துக்கிற போடா.
டேய், என்னுடைய
ஐயா, இருங்க ஒண்ணு கேக்குறேன்
டேய், உன் மன்னன் என்னை இழிவுபடுத்திட்டான்.
ஐயா. நான் என்ன
தூக்கி கொண்டு இந்த எலி எழுப்பி விட்டான் தட்டி.
தூக்குறது யாரு?
விடமாட்டேன்.
தூக்குறது யாரு?
எலி
ஐயா, எனக்கு ஒரு இவ்வளவு தூரம் வந்தேனே, ஆ இவ்வளவு தூரம் நடந்து வந்தேனே, எது நேரம் தண்ணிய தண்ணிய தடுப்போம்.
சந்தேகமா என்ன? ஆமா. டேய், எதிரியா இருந்தாலும் உணவு போடுவான் அந்த கோவிச்சாமி.
அதான் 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 அதான்.
போடா, எங்க பக்கத்து வீட்டு சாப்பாடுக்கு இந்த சாப்பிட்டு ஓட்டு ஏது சாப்பிட்டு போடா.
எங்க அப்ப உங்க வீட்டு இல்லையா?
அரண்மனைக்கு போடா, போடா, போ போ.
சரிங்க, சரி ஐயா, நான் வரேன் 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 வரேன்.
டேய், என்ன ஆண்டவன்?
ஏய்,
அந்த மோகன்ராஜ் நான் மூன்று வருட காலமாகவே கப்பமனை செலுத்தவில்லை என்பதற்காக லிகித தலைமை விட்டார்.
ஆமா, இங்கே விடாது கூடாது. ஏய், ஆமா ஆமா.
ஆளவந்தருக்கரை முப்படை தளபதி அவைக்கு சிகிச்சை.